ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி எபிசோடோட ரிவ்யூ என்ன அப்படின்றத பற்றி பார்ப்போம். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டு, கிறிஸ்மஸ் இல்லையா, கொஞ்சம் வீட்டில் சமைக்கிற வேலைலாம் இருந்துச்சு. நம்மளோட கிறிஸ்துவ நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். இன்றைக்கி எபிசோட் நம்ம காவேரி வந்து வலிக்கிற மாதிரி கத்துறாங்க இல்லையா, என்ன ஆச்சு என்ன ஆச்சுமா அப்படின்ற மாதிரி விஜய், நீ ஏமா கத்துற நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு, இல்லைங்க கத்தவே வலிக்குது லைட்டாக, வேற ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி நான் பேசிக்கிறேன் நீ உட்காரு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை நான் பேசுகிறேன் அப்படின்ட்டு இங்கே கத்திட்டு இருக்கவங்க வந்து காவேரியோட அந்த பெயின்னால் சைலண்ட் ஆகுறாங்க ஒரு செகண்ட். அந்த கேப்பை வந்து யூஸ் பண்ணி காவேரி கொஞ்சம் வந்து புரிஞ்சுக்கோங்க, எங்களுக்கு வந்து பேசுறதுக்கு ஒரு டைம் கொடுங்க, பேசவே டைம் கொடுக்காம நீங்கள் பாட்டு கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா எங்களால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு காவேரியோட வாதத்தை வந்து தொட கண்டினியூ பண்ணுறாங்க. கஸ்டமர்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, எங்களோட வலியும் வேதனையும் உங்களுக்கு என்ன புரிய போகுது அப்படின்னும், உங்களோட வலி வேதனை எல்லாமே எனக்கும் புரியும், நானும் உங்களை மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வந்தவ தான், அந்த வீடு அப்படின்றது எவ்வளோ பெரிய கனவு அப்படின்றது தெரியும், ஏன்னா அந்த வீடு இப்போ வரைக்கும் எங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நாங்கள் தவிச்சிட்ருக்கோம், அந்த ஒரு கஷ்டம் வந்து எனக்கு புரியும், புரியாமல் கிடையாது, அதனால தான் உங்களோட கஷ்டம் எனக்கு புரியுது அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்லவும் இன்னும் ரெண்டு அவங்க வந்து கூல் ஆகுறாங்க. கூல் ஆகுறாங்க மீன்ஸ் என்ன சொல்கிறது, ஓகே விஜயோட பேச்சை கேட்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. விஜயும் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. உங்களோட பிரச்சனை எல்லாமே எனக்கு புரியுது, நீங்கள் என்னை பார்க்க வந்தப்ப எனக்கு என்கிட்ட வந்து இன்ஃபர்மேஷன் வரலை, வராததுனால நான் உங்களை பார்க்க முடியலை, அது என்னோட தப்பு தான், அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து அவங்களுக்கு வந்து பொங்கலுக்குள்ளே நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னேன், ஆனால் அது பொங்கலுக்குள்ளே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்க முடியாது, எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் டைம் கொடுங்க அப்படின்னு உடனே அது எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கஸ்டமர்ஸ் மறுபடியும் கத்துறாங்க. சிக்ஸ் மந்த்து டைம் கொடுங்க, ஜூலை ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜூலை ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே அப்படின்னும் போது மறுபடியும் டவுட் ஆகுறாங்க. அது எப்படி ஆறு மாதத்தில் வந்து உங்களால் வீடை கட்டி கொடுக்க முடியும், நான் கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி நம்பிக்கை சொல்கிறாரு. அதுக்கு அக்ரிமெண்ட் போடுறேன், சம் அமௌண்ட் கொடுக்குறேன், அப்புறம் இந்த ப்ராஜெக்ட் வந்து முடிக்க முடியலை கொடுக்க முடியலை அப்படின்னா உங்களுக்கு சம் அமௌண்ட் வந்து நான் எவ்வளோ அமௌண்ட் வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிறதையும் ஒரு டாக்குமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு எல்லாம் சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் கூலாகி ஓகே பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அப்பயும் சல சல சலன்னு பேசிட்டு தான் இருக்காங்க. அது அந்த பக்கம் முடிய இந்த பக்கம் வந்து ஜூஸ் காவேரிக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. காவேரி குடிக்கிறாங்க. நீ வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு, இல்லை இல்லை உங்கள் கூட நான் இங்கேயே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி ரொம்ப சிரிக்கிறாரு விஜய். என்னன்னு கேட்டால், எவ்வளோ ஸ்மூ ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ண, நீ பேசலை அப்படின்னா அந்த இடத்துல என்னால் பேசியே இருந்திருக்க முடியாது, என் பேச்சை கேட்டே இருந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணாங்களே இன்னைக்கு காவேரி. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. பேச்சும் அவ்வளோ மெச்சூர்டாக இருந்தது. குழந்தையோட பங்குக்கு ஒரு சின்ன வலியை கொடுத்து எல்லாரையும் சைலண்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா காவேரியோட அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க படிக்கட்டில், பாட்டி பேசினதெல்லாம் நினச்சி. கங்காவும் உட்காந்துருக்காங்க. கங்கா சாப்பிடல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி இங்கே கங்காவோட சித்தி எடுத்துகிட்டு வந்து ஆப்பிள் கொடுக்குறாங்க சாப்பிட சொல்லி, வேண்டாம் அப்படின்னு சொல்லி உள்ளே போயிடுறாங்க. என்ன ஒரு உலக அதிசயம்னா முதல் மனைவி ரெண்டாம் மனைவி ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து நார்மலாக பேசிகிட்டு இருக்காங்க.
பார்த்தல எங்கள் பிரச்சனை எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு, எங்களுக்கும் புரியாமல் இல்லைக்கா, எங்களோட கஷ்டமும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி, என் பையன் அந்த மாதிரி செய்கிறவன் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க பையனோட தரப்பை வந்து புரிய வைக்கிறாங்க. இங்கே இங்கே உண்மை அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சைலண்ட்டாக கேட்டுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டி, நம்ம ரெண்டு பேர் பட்னியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அவள் புள்ளத்தாச்சி பொண்ணு, அவளையும் பட்னி போடாத, அவளுக்காவது ஏதாவது சாப்பிடக்கூடு அப்படிங்கிற மாதிரி. எப்படி இங்கே சாப்பிட முடியும், சாப்பிட முடியல எங்களால், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்ம வீட்லேயே நம்ம சந்தோஷமாக இருந்தோம், இங்கே ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்குது அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அம்மாவோட தரப்பும் ரொம்ப நியாயம் இல்லையா, இன்னொருத்தவங்க வீட்டில் வந்து உட்காந்துட்டு என்னதான் பொண்ணோட வீடாக இருந்தாலும் இந்த மாதிரி பேச்செல்லாம் வாங்கிட்டு அவங்க சாப்பிட்றது அந்த தொண்டை குழியில் இறங்கணும் இல்லையா. இது விஜய் கிட்ட சொன்னாலும் விஜயை வந்து போட்டு கொடுத்த மாதிரி இருக்கும், ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. மாட்டிட்டு முழிக்கிற மாதிரி இருக்கு அம்மாவும் அக்காவும்.